ஒரு கற்பனை இல்லை மாநாடு அப்படி நடக்குதுங்கிறதுலயே நம்ம ஒரு கத்தி இல்லையா முதலே அவர் மிகவும் முன் வைக்கிற வைக்கிற தத்துவங்கள் வச்சு தானே நீங்க தம்பியா இருக்கிறீங்களா எதிரியா இருக்கிறீங்களா அம்மாவா இருக்கீங்களா அப்பாவா இருக்கிறீங்களா எதிரியா இருக்கீங்களா நீங்க ஒரு வச்சு திருப்பி அதே திராவிடம் அதே அதே கோட்பாடு அதே கொள்கை திமுகவை ஒழிக்கிறதே ஒருத்தருக்கு லட்சியமாக இருக்க முடியாது நான் வந்து என்ன செய்வேன் சொல்லணும் இப்போ நானா நான் சொல்றேன்ல இந்த கட்சி ஆட்சியிலிருந்து நான் மாற்ற வர்றேன் நான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு நான் வந்து நிற்கிறேன் நான் அதை அடிப்படையே மாற்றணும்னு நினைக்கிறேன் நான் அப்படியே நம்ம சொல்றோம்ல அது இருக்கணும் அதை விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் இப்போ எதுக்கு மறுபடியும் அண்ணா எம் ஜெயர்லாம் எதுக்கு வர்றாங்க இப்போ நீங்கள் முதல்ல வச்சிருக்கணும் அப்படி இல்லை அறுபத்தி ஏழில் அவர் வந்தார் எழுபத்தி ஏழு அவர் வந்தார் அது மாதிரி நாங்கள் வருவோம்னா அது மாதிரி நாங்கள் வருவோம்னா சொல்லணும் மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர் படம்லாம் வரும்போது ஒருத்தர் ஒரு கட்சின்னு தோற்றுனர் ஒருத்தர் இன்னொரு கட்சின்னு தோற்றுனர் அண்ணா அவர்கள்னால் அவர் தோற்றுவித்த கட்சியை தான் நீங்கள் ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க புரியுதுன்னு நினைக்கிறேன் அறுபது வருஷமாக இந்த நாட்டில் இந்த ரெண்டு தலைவர்களுடைய அரசியல் தான் இருக்கு ஒன்று அண்ணா தொடங்கியது இன்னொன்று ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கியது இந்த ரெண்டு கட்சி தான் இருக்குது இப்போ அடுத்த மாநாட்டில் அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா ஐயா எடப்பாடி படம்லாம் வருமா அது ஒரு நேரத்துக்கு கொண்டு வந்து போய் செஞ்சுட்டு போகும்போது அது வந்து ஏற்படையதா இல்லை அப்போ அவருக்கு பின்னாடி திறன் இருக்கிற ரசிகர்கள் அவருக்கு த நண்பா நண்பிகளாக இருக்கலாம் நான் எனக்கு தம்பி தங்கைகளாக இருக்காங்க அவங்க எல்லாருடைய நல்வாழ்வுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் அர்ப்பணிச்சு நின்னு நம்ம போராடுறோம் அது நீங்கள் ஏற்கிறீங்க எதிர்க்கிறீங்க அவருக்கு அவங்களுக்கும் சரியான வழியை காட்ட வேண்டியது சரியான அரசியல் பாதையை சொல்ல வேண்டியது முன்னாடி நிற்கிற